சசியேட்டா
ഉം.
நமஸ்காரம்.
எல்லாருக்கும் ஒரு நமஸ்காரம் പറഞ്ഞോ. மலையாளத்துல
ஒரு நமஸ்காரம்
ആ, നമസ്കാരം.
പറഞ്ഞാ மதி. ஆய்
சாப்பிடும்போது நமஸ்காரம் சொல்லக்கூடாது.
ஆ நெட்டி போயிட்டாரு.
ம்.
இது சாப்பாடு இட்லி எங்கன்னு உண்டு சசியேட்டா?
സ- ഇഡ്ഡലി പ്രമാദമാ இருக்கு.
ஏய் நான் மலையாளம் அவர் தமிழ் சூப்பர். ஆ அடிக்கட்ட அடிக்கட்ட.
பிரமாதமா இருக்கு.
சூப்பரா இருக்கு. ഇതാരാ, നിങ്ങൾ തന്നെ സ- சமைச்சதா?
நான் தான் சமைச்சேன்.
ആ, അടിപൊളിയാ இருக்கு.
ஆ சட்னி.
ഉം. അതിലും പ്രമാദം.
ஓ தமிழ பாத்தீங்களா சசியேட்டனோட தமிழ
ஆ
ഉം.
சூப்பர்.
സൂപ്പർ.
சசியேட்டன் இன்னைக்கு இங்க வந்தாரு. அப்ப என்னன்னா சசியேட்டன் வந்து எப்பவுமே வேலைக்கு போயிரு, ஆளை பிடிக்கவே முடியாது, பயங்கர பிஸியா இருப்பார்
அதாவது நாங்க கூப்பிட்டோம் ஏதாவது இங்கிட்டு விடுங்க.
ഉം, ഉം.
ஆமா நம்ம வேலை இல்லை வேலை இல்லைங்கிறோம். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் சசியேட்ட பிஸியோ பிஸி,
சசியேட்டன். ஏன்னா அப்படி கிடையாது. என்ன காரணம்னு கேட்டா சசியேட்டன் ஈவு சோவா பாத்துருவாரு.
என்ன வேலைனாலும் பாப்பாரு, அதனால
ஒரு ஒரு மடிக்க மாட்டாரு. ஏதாச்சும் ஒரு வேலை சொன்னாக்க மடிக்க மாட்டாரு, சங்கடப்படாம செஞ்சிருவாரு.
சங்கடப்பட மாட்டாருன்னு.
அதனால எல்லாருக்கும் இஷ்டம் சசியேட்டனை. அப்ப எல்லாரும் வேலைக்கு கூப்பிட்டுருவாங்க.
ഉം, ഉം, ഉം.
அப்படின்ற பட்சத்துல இன்னைக்கு ஆள் இருக்காரா இல்லையான்னு டெஸ்ட் பண்றதுக்காக கால் பண்ணேன். இன்னைக்கு வேலை இல்லைன்னு சொன்னாரு. சசியேட்டா வாங்க நம்ம வீட்டுக்கு முன்னாடி சுத்தி இருக்கிற அந்த செடியெல்லாம் பிடுங்கிருவோம்னு சொன்னதோட வர்றேன்னு சொல்லிட்டு பத்து நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துட்டாரு.
இப்ப பாத்தீங்கன்னா
ആ,
மணி பன்னெண்டரை ஆயிடுச்சு.
പന്ത്രണ്ട്.
ஆமா பன்னெண்டரை ஆயிடுச்சு.
ம்
ഉം.
ச பாவம் நம்ம வந்ததை வந்துட்டோம். சரி சாயை குடிச்சிருங்கன்னு சொன்னேன். ஏன்னாரு. இட்லியை கொடுத்தோடனே ரொம்ப நேரம் உருட்டுறாரு உருட்டுறாரு இல்ல.
അതേ വിരലിനൊരു ചെറിയ ഇത് കുത്തി കുത്തി.
ம்
ஆ இப்ப இதோ இந்த காயத்தை வச்சுக்கிட்டு தான் வேலை பார்க்க போறீங்களா?
ഉം.
அது எப்படி பறிப்பீங்க?
അതൊക്കെ അപ്പം എല്ലാം ശരിയായി വരും.
ஆ வேலைன்னு வரும்போது சரியாயிரும் என்ன?
ഉം. എല്ലാം ശരിയാവും.
அறுபது வயசு ஆண் மாதிரி அங்க இருக்காரு. நம்ம பாருங்க.
எத்தனை வயசு சசியேட்டா?
എനിക്കിത് അറുപത് വയസ്സ്.
ம்
அறுபது வயசு நடக்குது.
ഉം. കണ്ടാ ഒരു പതിനാറ് തോന്നും അല്ലേ?
கண்டா ஒரு பதினஞ்சு பதினஞ்சே
பதினாறு.
പതിനഞ്ച്.
முக்கால் അങ്ങനൊക്കെ തോന്നുള്ളൂ.
ஆனா தலைமுடி நரைச்சிட்டு இல்ல, மீச முடி மாத்திரமே நரைச்சிட்டு
അതൊക്കെ ഡൈയാണ് എന്നെ പോലെ.
ആ, ഇതെല്ലാം കരിയല്ലേ, കരിയല്ലേ?
ആ ഞാനും ഡൈ അടിക്കാണ്.
கரிவயிலோ கரிவயிலோ
ആ, കരിയല്ലേ.
അതാ ഡൈനാണ് അങ്ങനെ കരിവയലെന്ന് പറയാ.
ആ.
ஆ ஆ ஆ ரைட் ரைட். இருந்தாலும் கண்டுட்டு தோணல சசியேட்டா. சசியேட்டனுக்கு கையெல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி இருக்குடி முத்தே?
ആ.
ആ കൈ ഇപ്പൊ നമ്മ കൈ കൂടെ പാக்க தொല
ഉം. എന്താ?
இதான் அதான் காணி தெரியும் காமிக்கிறாரு பாருங்க.
தொலன்னு இருக்குதுங்க.
ஏய் ஏய்
ஆய் ஆய்
ആ.
நல்லா, அதாவது அதுக்கு தான் சொல்லுவாங்க மம்பட்டி பிடிச்ச உடம்பு வந்து என்னைக்குமே இறுகுன உடம்புன்னு.
ഉം.
கண்டிப்பா கண்டிப்பா.
மம் அதாவது தூம்ப பிடிச்சி நம்மள செத்துதுண்டല്ലോ, அதனால தமிழ்ல மம்பட்டின்னு வரையாரு.
മ- ആ തുമ്പ. ആ, മമ്പട്ടി മമ്പട്ടി.
அது മമ്പട്ടിൻ ഇവിടെയും മമ്പട്ടിനും തമിഴ് മലയാളത്തിലും പറയും.
ആ, ഇവിടെ മമ്പട്ടി എന്ന് പറയും.
ஆனா அப்ப மம்பட்டி பிடிச்சி கிளக்கின சரி சரீரம்.
ഓ. ഉം. ശരി.
നല്ല ഉറച്ച ശരീരമായിരിക്കും എന്നാണ് പറയുന്നത്.
ഉം.
നല്ല ഇതുണ്ടാവും.
ஆ நம்ம இரும்பு மாதிரி இருக்கோம்னு சொன்னோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி.
അതുകൊണ്ട്
ஆனா இரும்பு மாதிரி இவருக்கு எலும்புதே இருக்குது.
ഉം
ஆனா
ആളുதான் இல்ல ஆளுதான் இரும்பு மாதிரி,
കൺ- ആ, കണ്ടാലും
ஆ மனசு
மனசு வந்து மனசு வந்து ஐஸ் கட்டி மாதிரி கரைஞ்சிரும்.
ഓമക്കുട്ടി. ആ.
தள்ளி உட்காந்துக்காங்க, இலகுன மனசு.
இலகுன மனசுதான் உண்மையிலே.
ஆமா. ஆனா சசியேட்டனு கூட பேசுவீங்களான்னு கேட்டீங்கல்ல, சசியேட்டனுக்கும் எனக்கு எந்த ஒரு சடவும் கிடையாதுங்க.
ரொம்ப
எப்பவுமே பேசுவோம் நாங்க.
എവിടെ കണ്ടാലും സംസാരിക്കും, പേசுം, അതൊന്നും കുഴപ്പമില്ല.
ആ ആ.
ഞങ്ങൾ രണ്ടാളും കച്ചറ കൊണ്ടും കൂട്ടിട്ടൊന്നും ഇല്ലല്ലോ. പിന്നെ നമ്മൾ
ഇല്ല ഇല്ല.
நான் யாரோடும் கச்சரம் இல்ல, சின்னம்மா மனஸ்தாபத்துல நாங்க பிரிஞ்சிருக்கோம் சில பேரோட, அவ்வளவுதான்.
ആരുകൂടും കച്ചറയില്ല.
மத்தபடி ஒண்ணும் கிடையாது.
அவ்வளவுதானே தவிர
அது சில பேருன்னு கிடையாது, ரெண்டே பேர் மட்டும்தான். அது போட்டோம்.
അല്ല പിന്നെ
ஆஹ் சசியட்டா சசியட்டா என்னையும் ராஜேட்டனும் காணாம தொடங்கிட்டு எத்தனை கொல்லா ஏகதேசம்?
ഉം.
ഞാനോ ഒരു പത്ത് നാൽപ്പത് വർഷമൊക്കെ ആയിട്ടുണ്ടാവില്ലേ?
ആ നാപ്പത്.
எங்களுக்கு வயசே நாற்பத்தி மூணு தான் ஆகுது, நாற்பது வருஷம் ஆயிட்டுட்டா.
இது இவரை வச்சுக்கிட்டுதே கேட்கணும்.
அல்ல சசிയേട്ടാ, இவரை வந்துட்டு கேரளா வந்துட்டு பத்தொன்பது வருஷம் ஆகி, பத்தொன்பது வருஷம் അതന്നെ, ഞങ്ങൾ வந்துட்டு பத்தொன்பது வருஷம் ஆகி ഞങ്ങൾ കേരള வந்தா.
ആ, അല്ല, ഞാൻ കണ്ടിട്ട് അത്രയായിട്ടുള്ളൂ, എനിക്കറിയണ്ട.
ஆ பத்தொன்பது வருஷமாவே சசிയേട്ടன் எங்களுக்கு நல்லாவே தெரியுங்க.
ഉം.
தெரியும். ஆனா அவ்வளவா பேசி பழகுனது கிடையாது.
ம்.
பேசி பழகுனது எப்பன்னு கேட்டீங்கன்னா இப்ப இடையில நம்ம
இடையில ரவி வந்த சேஷன் தான் கூடுதல் நம்ம பேச ஆரம்பிச்சோம்.
ആ, ഈ രവി രവി ആ ഉം, ഉം.
ரவி அவர் கூட சேர்ந்து வருவாரு, நல்லா பேசி பழக்கம்.
ഞാനങ്ങനെ വരുമല്ലോ.
இப்ப அது அவர் இல்லைன்னா இங்கிட்ட ஆள் எட்டி பாக்குறது கூட கிடையாது.
ഉം.
எப்பயாச்சும் இதுல போவாரு, ரோட்ல கண்டா பேசுவாரு. இங்கிட்டு போகும்போது வேலைக்கு போறேன் அப்படின்னு டைட்டுன்னு ஒரு டாட்டா அடிச்சுட்டு ஓடியே போயிடுவாரு. ஆளை பிடிக்கவே முடியாது.
ஆ
ഉം.
இப்படி இங்கதான் நிப்பாரு, கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா சிட்டுக்குருவி மாதிரி எங்கேயோ நிப்பாரு, ஆளு ஓடுவாரு.
ஆனா ஃபுல் டைம் நடந்துக்கிட்டு தான் இருப்பாரு. இன்னொரு விஷயம், என்னை எங்கே டவுன்ல கண்டாலும் நின்று பேச்சாக்குவாரு. என்னை என்னை பார்த்துட்டு பேச்சாக்கிட்டு தான் ஆ
உன்னைய மட்டும் இல்லம்மா, என்னைய பார்த்தாலும் பசங்களை பார்த்தாலும் பேசுவாரு நல்லா.
பேச்சாக்கிட்டு தான் போவார். சேச்சி வீட்டுக்கு வேலைக்கு வந்தாத்தே அரட்டை அடிக்கிறது. அப்படி வந்தப்போ தான் ஒரு டைம் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்துட்டு, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்ததுனால நான் இப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்து விடுறேன்.
ம். ஆமா, அதுக்காக வேலைக்கு கூப்பிட்டீங்களான்னு நினைக்காதீங்க.
அப்புறம் என்ன
அவர் வேலைக்கு தான் போறாரு. சரி, நம்ம வீட்டுல ஒரு வேலை இருக்கும்போது சரி வந்தாருனாக்கா கூட மாட நின்னு பார்த்தோம்னாக்கா அவருக்கு ஒரு ஒரு நாள் சம்பளம் ஆகி போயிரும்ல, அந்த காரணத்துக்காக தான் கூப்பிட்டு.
ആ, കൂടെ കൂടെ. ഉം, ഉം.
ஓகேவா?
இல்லை, வேலை பார்க்கும்போது நமக்கு முடியலை, தப்பு கிடையாது.
தப்பு கிடையாது, பணி எடுக்கிறது தெட்டொன்னும் இல்லല്ലോ. അതെ, അതാണ്
ഏയ്, എന്ത് തെറ്റാ?
அதுவும் பரம்பு பணி எடுக்கிறது ரொம்ப நல்லது.
ரொம்ப நல்ல விஷயம்.
அதைத்தான் சொல்கிறேன். ஆரோ வீட்டு அந்த மாதிரி மம்பட்டி பிடிச்சி வேலை பார்த்தனால தான் அறுபத்தி மூணு வயசுலேயே ஹெல்த்தியாக இருக்கார். கடவுளே நல்லா இருக்கட்டும். அவர் நல்லா இருக்கிற தொட்டுக்கு எல்லாருக்கும் நல்லது.
அறுபத்தி மூணு இல்ல, அறுபதே பறஞ்சிட்டுள்ளு.
அறுபது ஆ சரி.
ആ,
அல்ல அவர் அறுபது சொன்னாரு, நீ மூணு வருஷத்தை கூட்டுவா.
അത് അത് സാരില്ല, നല്ലതല്ലേ.
உங்களுக்கு ஆ കണ്ടാ തോന്നില്ല ശശിയേട്ടാ.
ഉം.
ആ മധുരം കുറച്ചിട്ടാണോ ചായക്ക് നിങ്ങൾ?
അങ്ങനെ ആ
മധുരം നല്ലോണം ഇടും.
ആ ശരി.
ഉം.
ഷുഗർ പ്രഷർ അങ്ങനത്തെ എന്തെങ്കിലും ഉണ്ടോ?
ഇല്ല, ഒന്നുമില്ല.
ഒന്നുമില്ല.
ഇല്ലാതിരിക്കണം.
ഉം.
അതാണ് ഇതിന് എന്താ കാരണം? ഉழைപ്പ് ഉழைപ്പ്
ഉള്ളേക്ക്.
ஏய், உழைப்புன்னு நீ என்ன ஏன் காமிக்கிற?
ഉழைപ്പ് ഉழைപ്പ്.
அங்க அவ்வளவு நேரம் காமிச்சிட்டு இதுக்கு என்ன காரணம் உழைப்புன்னு என்ன ஏன் காமிக்கிற? என் தொண்டை கத்தவும் முடியல, ஒண்ணும் முடியல, தொண்டை கட்டி போச்சு எனக்கு.
இல்லடி தங்கம், உழை அதாவது உழைத்து வாழ வேண்டும்,
ம் ம்
ഉം.
பிறர் உழைப்பு வாழ்ந்திடாதே.
இதை நீ என்னைய காமிச்சு நீ இதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
சசியேட்ட ஆ
யாருடைய உழைப்புல நான் வாழ்றேன்?
தங்கம், நீ வம்புக்கு ஆரம்பிக்காதீங்க. ஒரு பேச்சுக்கு சொல்றேன், உழைச்சனாலதான் நமக்கு ஆரோக்கியம் இருக்குன்னு நான் சொல்ல வர்றேன்.
അതന്നെ.
உங்களை நான் சொல்லல.
இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னை ஒரு வீடியோல இவருக்கு ஆரோக்கியமே கம்மிங்கன்னு சொல்லிட்டு உழைச்சனாலதான் ஆரோக்கியம் என்னை காட்டுனா பாக்குறவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
ஆ ஆ அவங்க நினைக்கிறவங்க ஆயிரம் பேர் நினைப்பாங்க.
அல்ல சசியேட்டா,
ஆமா, இப்படி.
ഉം.
இன்னத்தைக்கு இது போறேன். ஓ மதி
ഓ, മതി മതി, അത് മതി, അത് മതി.
ஏன் சசியேட்டா இட்லி வைக்கிட்டேன்,
ഏ?
இட்டலி இட்டலி இட்டலி
ரெண்டு இட்லி, ரெண்டெண்ணம்
വേണ്ട വേണ്ട. ഉം.
எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன்.
எடுத்துட்டு வரேன். இஷ்டம் போல உண்டு.
ഓ, ഇനിയിപ്പോ ചോറുണ്ണാൻ പറ്റില്ല, അതെല്ലാം.
சோறு குறைச்ச இஞ்சி உண்ணா நம்ம ஒரு ஒரு கலை கலக்கி போக்கி.
அல்ல இப்ப கழிச்சிட்டு வேலை பார்க்க வேண்டியிருக்கு, படுத்து தூங்குற
ഇനി ഞാൻ വേല പാക്കും തോന്നുന്നില്ല.
இல்ல சசியா, நமக்கு இருந்து വർത്താനം പറയാം. നമുക്ക് വീട് ചുറ്റും മാത്രല്ലേ റെഡിയാക്കാനുള്ളത്, അല്ലാതെ വലിയ പറമ്പൊന്നും ഇല്ലല്ലോ.
ഉം. ആ,
நமக்கு ராத்திரி வர ഇവിടെ പണിയെടുത്ത് രാത്രി ഉറങ്ങിട്ട് രാവിലെ പോയാൽ മതിയല്ലോ.
അത് മതിയില്ലേ? രണ്ടെണ്ണം മതി. അത് മതി, വേണ്ടി
രണ്ട്
മതിയോ?
ആ,
മതി.
ഒരെണ്ണം കൂടി
വേണ്ട വേണ്ട, വേടിയ വേടിയ.
என்ன சம்மந்தி வேணும்? சம்மந்தி வேணும், சாம்பார் வேணும்.
ரெண்டு எடுத்தோம்.
സാമ്പാർ മതി.
ஆ
ഇതെവിടേക്ക്? ഇതാർക്കാ വായിക്കുന്നത്? നാട്ടിലേക്ക്?
നാട്ടിലേക്ക് ഒന്നല്ല, വിടുക വീഡിയോ ആയിട്ട്.
ഏ അത് ശരി.
ആ പറ്റില്ല, എന്തിനാ അഭിനയിച്ചെന്ന് പറഞ്ഞ് ചീത്ത വരുമോ?
ആ പണ്ടൊരു പുല്ലട്ടിയ അത് അതൊക്കെ ഇപ്പോഴും ഉണ്ടോ മൊബൈലില്?
നമ്മൾ പുല്ലുവെട്ടി ഡാൻസ് കളിച്ചത്.
ആ രവി ഞാനൊക്കെ കൂടി- ആ മതി മതി.
ആ ഉണ്ട് ഉണ്ട് ഉണ്ട്.
അയ്യോ,
എന്റെ സാമ്പാർ കണ്ടപ്പോ തന്നെ അയ്യോന്ന് പറയാനുള്ള എന്താ കളി.
ആ, അധികമായിപ്പോയി.
സാറില്ല, കുഴച്ചടിച്ചാ മതി അങ്ങോട്ട്.
ഉം.
ചായ തണുക്ക് മുന്നേ ഒന്ന് കുടിച്ചു നോക്കിക്ക്.
അത് തണുത്ത സാരമില്ല.
തണുത്ത സാറില്ല.
ഉം.
ഉം.
என்னம்மா?
ഏ என்ன
சரி ஓகே, நாங்க வேலையில பாக்குறோம். நான் எங்க வேலை பார்க்க போறேன், அவர் பாப்பாரு கூட உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்போம்.
இவருக்கு முடியலைங்க. இவருக்கு முடிஞ்சிருந்துச்சுன்னா இப்ப சசியேட்டனை கூப்பிட்டுருக்க மாட்டாரு.
நானே எடுத்துருவேன், இல்ல நானே
അത് ശരിയാ.
இவங்க தான் எப்போ எடுப்பாங்க.
வெட்டிடுவேன். நான் தான் எப்பவுமே சுத்த விட்டு இப்ப எனக்கு உடம்பு சரியில்லையா, அதனால சரி சசியத்தனை கூப்பிடுவோம் அப்படின்ட்டு தான்.
நான் பறிக்கின்றா சத்தியமா பறிச்சுக்கிட மாட்டேன்.
அவங்களுக்கு அவங்க முகத்துல இருக்க முடிய பறிக்கிற நேரம் சரியா இருக்கு.
இந்தாருங்க, முகத்துல முடி வளர்ந்துச்சுங்கிறாங்கனால எப்ப பாரு முகத்துல முடி முகத்துல முடிங்கிறீங்க.
அப்படி இல்ல, அதை பறிக்கவே நேரம் சரியா இருக்குதுன்னு நம்ம எங்க சுத்து வட்டாரத்துல இருக்க புள்ள பறிக்க போறாங்க.
ஆஹ் நான் அந்த வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமா கு குடுமி மாதிரி வளர்றதெல்லாம் பறிச்சுட்டேங்க. பெருசா வளர்ந்ததை என்னால பறிக்க முடியல.
ஆனா சாந்தாவுக்கு அப்பா இங்க இருந்தாருன்னா புல்லா புல்லு முளைச்சு வரும்போது நோண்டி எடுத்து போ
ஒரு புல்லு வெளியில பாத்துக்கிட மாட்டோம்.
ആ അപ്പളെ
தூக்கி போட்டு வரோம். அம்மா
അച്ഛന്
പോലെ
உம்
അച്ഛന് നിങ്ങളെ പോലെ അച്ഛനുക്ക് അറുപത്തഞ്ച് വയസ്സ് നേരത്തെ നാല് കൊല്ലം മുമ്പുണ്ടായിരുന്നു.
എപ്പോഴും പണിയെടുത്തോണ്ടേ ഇരിക്കണം.
പക്ഷേ ആ
അറുപത്തഞ്ച് വയസ്സോ?
അപ്പം
എഴുപത്തഞ്ച് വയസ്സ്.
അല്ലോ എഴുപത്തഞ്ചൊന്നും ആയിരിക്കാது, അറുപത്തഞ്ചതേ ആയിരിക്കും.
ആ അതെയാ.
ആ അപ്പളേ കാണാണ്ടായപ്പോളേ എൺപത് വയസ്സുണ്ട് പോയി.
ஆனா அച്ഛனுக்கு சும்மா இருங்கங்க, விட்டா நூறுன்றுவாரு.
എൺപത് കാണാണ്ടായപ്പോളേ എഴുപത്
ஆ
അച്ഛനൊരു നൂറ് വയസ്സുണ്ടാവില്ലേ?
വയസ്സുണ്ടാവും.
இல்ல, നിങ്ങൾ நல்ல ஆൾക്കാരാ. அച്ഛனுக்கு இங்க இருங்க, சுகர் இல்ல, ப்ரெஷர் இல்ல, கொலஸ்ட்ரால் இல்ல, ஒண்ணுமே இல்லை. ஏன்னா எங்க அப்பாவும் ஒரு நாளைக்கு எத்தனையோ கிலோமீட்டர் நடப்பாரு சும்மா நாளும்.
நடப்பாருங்க உண்மையிலே. எங்க தாத்தா இறந்து போனாரு, அவர் வந்து ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. இல்லாட்டி அவரும் அப்படியே தான் இருப்பாரு. ஏன்னா அவர் ஒரு நாளைக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் நடந்து வருவாங்க, நடந்துகிட்டே தான் இருப்பார்.
அவருக்குமே சுகரு ப்ரெஷரு.
கால இப்படி வந்துடுவாரு, உட்காருவாரு, உட்காந்துட்டு இப்படி எந்திரிச்சு போயிடுவாரு, உட்கார கூட மாட்டாரு.
அதாவது ஆஹ் நடந்தோம்னா நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்ப நம்ம நடந்து வியாபாரம் பார்த்து இருந்தப்ப நமக்கு எங்கேயாவது தடி வச்சுச்சா?
உம்
கிடையாது. என்னைக்கு வண்டி வாங்கி நம்ம வியாபாரத்துக்கு போனோமோ அப்பதான் எனக்கு இடுப்புக்கிட்ட சதை வந்துச்சு.
ഇടുപ്പ് കിട്ടി ചതവത്.
അല്ലെങ്കിൽ ഇലിയാന പോലെ ആയിരുന്നു.
அல்ல சசியேட்டா,
ആ
ഓ
சசியேட்டா நீங்களும் போற சசியேட்டா என்ன கண்டு சீனிச்சோ?
ഇപ്പൊ നല്ല ക്ഷീണിച്ചു അല്ലേ? പിന്നെ ആ ഞാൻ ഈ രൂപത്തിൽ ആദ്യമായിട്ടാ നിങ്ങളെ കാണുന്നത്.
நானோ நல்லா சீனிச்சு.
போச்சு. அப்ப இன்னைக்கு ஒரு பிரியாணி உண்டுட்டோ?
ഉണ്ടോ?
இன்னைக்கு பிரியாணி உடம்பு இல்ல, சாந்தா
இப்ப சீனிச்சது கொல்லாவானோ கொல்லுலேனோ?
ആ ഏ
ஒல்லியா இருக்குன்னு சொல்லிட்டீங்கல்ல.
இப்ப சீனிச்சது நல்லதானோ ரசண்டோ ரசல்லே?
ഉം.
இப்ப கொஞ்சம்
ഇപ്പോഴാണ് അഴകായിരിക്ക് സീലിംഗ് ബ്യൂട്ടി.
ஆ ஆ
சீலிங் பியூட்டில ஸ்லிம் பியூட்டி அப்படின்னு சொல்லி சொல்றது
ആ.
நாங்க பேசுறதாப்பா இங்கிலீஷ், நீங்க புரிஞ்சுக்கங்க.
அதுதான் நாங்க புரிஞ்சுக்கிறோம், ஓகேவா?
ஆமா சரி, நான் அந்த பக்கம் வந்துக்கிறேன்.
சாப்பிட்டு
ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்னமோ சொல்றாரு சசியேட்ட. சசியேட்ட என்ன பாருங்க, അവിടെ നോക്കി പറ. ആ പറഞ്ഞോ.
എല്ലാവരും നല്ലതായിരിക്ക്, സാപ്പിട്ട് ദമ്മായിരിക്ക്.
ஓ, எல்லாரும் நல்லதா இருக்கு, சாப்பிட்டு தெம்பா இருக்கு அப்படின்னு
ആ
அதாவது
சொல்லிட்டாரா?
ദമ്മായിരിക്ക്.
மலையாளி தமிழ் மலையாளி தமிழ் தான்.
ஆமா, அதான்
என்ன
മലയാളി തമിഴ്
அதானே, எல்லாரும் நல்லா இருங்க, சாப்பிட்டு தெம்பா இருங்க அப்படின்றத அவர் சொல்றாரு.
ദമ്മായിരിക്ക്.
ஓகேவா?
என்ன லெஃப்ட் கையில சாப்பிட்றாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த போனு
இது கேமரா, ஃப்ரண்ட் கேமரா போனு, அதனால அப்படித்தான் தோணும். நம்ம செட்டிங்ஸ்ல மாத்த சொன்னீங்க, நாங்க இன்னும் மாத்தறதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை.
தெரியும். ஆமா, அதாவது என்னை பார்க்காதீங்க. எனக்கு ஃபோனை குறித்து ஒண்ணுமே இந்த பிரிச்சு மேயிற பழக்கம்லாம் நமக்கு தெரியாது. நமக்கு ஒன்லி வீடியோ எடுக்க, அதை போஸ்ட் பண்ண, வீடியோக்கு வர்ற கமெண்டை பார்த்து லைக் கொடுக்க, பேடு கமெண்டாக இருந்தால் டெலீட் பண்ண, இதுதான் எனக்கு தெரியுங்க. திருப்பி யாராவது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டால் பார்க்க தெரியும், அதை ஃபார்வர்டு பண்ண தெரியும். மற்றபடி ஃபோனில் இந்த கூகுளில் போய் தேடுங்க, இந்த கூகுளில் போய் சர்ச் பண்ணி ஒரு புதிய ஆப்பை உண்டு பண்ணுங்க அப்படிங்கிற டீட்டெயிலாம் சத்தியமாக எனக்கு தெரியாது. அதெல்லாம் எங்கள் முத்துக்கு தான் தெரியும். அவங்க தான் எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஓகேங்களா?
தெரியாத வரைக்கும் சந்தோஷம். என்னங்க, தெரிஞ்சுக்கிட்டு மண்டையை உடச்சுக்கிட்டு கிடக்கிறத விட தெரியாம பேசாம இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆ அதாவது இப்போ யூடியூப்ல நீங்கள் ஒரு சமையல் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா கூட நான் முத்துக்கிட்ட வந்து இந்த சமையல் எனக்கு தேவை முத்து, அதை எடுத்து தாங்கன்னு சொல்லுவேன். எங்கள் முத்து சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பல தவணை சொல்லியிருக்காங்க, என்கிட்ட இந்த மாதிரி மைக்கு மாதிரி இருக்குது, அதை பிடிச்சி அமுக்கிக்கிட்டு நீ சொன்னினாலே வந்துடும் வந்துடும் அப்படிங்கிற.
வாய்ஸ்ல சொன்னினாலே வந்துரும் அப்படின்னு.
அது வருதா வரமாட்டேங்குது. எனக்குன்னு வந்து அப்படியே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்குது. திருப்பி கொண்டு அவர்கிட்ட கொடுப்பேன், அவர் சொன்ன உடனே அது வந்துடும். அவர் வயசுக்கு தான் ஃபோனு கூட அடிக்ட் ஆகி வச்சிருக்கிறாரு. நம்ம என்ன செய்ய என்ன? ஆனால் இதெல்லாம் பழகிக்கலாம், தப்பு கிடையாது, பெரிய விஷயம். ஆ சசிகா சசி அவட வச்சா
அവിടെച്ചോ.
കയ്യടിച്ചിട്ട് വരാം. അല്ല, അതവിടെ വെക്കാം, ഇവിടെ വെക്കാം കേട്ടോ.
நீங்கள் வச்சு நான் எடுக்கலாம். ஆ பெரிய விஷயம் கிடையாது.
ம்
இதெல்லாம் நம்ம கற்றுக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம்தான். முயற்சி பண்ணால் முடியாதது எதுவும் கிடையாது. அதே மாதிரி ஏடிஎம்ல காசு எடுக்க தெரியுமாக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நான் ஏடிஎம்முக்கு போனதும் கிடையாது, எடுக்க நினச்சதும் கிடையாது.
இல்ல, போகும்போது கண்டிப்பா கூட்டிட்டு போயிட்டு எடுக்க பழகி தான் கொடுக்கணும்.
ஆனால் முத்து கூப்பிடுவாங்க, நான் அதுக்கான அவசியம் இல்லை முத்தே, தேவைப்படும் போது நான் பழகிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன், சொல்லிக்கிறேன்.
இப்ப யாருங்க ஏடிஎம் போய்கிட்டு இருக்க? இப்ப எல்லாம் இப்ப ஆன்லைன் டிரான்சாக்ஷன் வந்துருச்சு.
கூகுள் பே தெரியும் எனக்கு. கூகுள் பேயில் காசு அனுப்புறது வைக்கிறது அது வேணா தெரியுங்க. அதை வந்து நான் கற்றுக்கிட்டேன். ஓகேங்களா?
ம் சரி, ஓகே.
சரி, ஓகே.
சசி ஏட்டனும் பணி எடுக்கட்டும், வேலை பார்க்கட்டும்.
அவங்க வேலை பார்க்கட்டும், நாம அவங்களோட ஏதாவது அரட்டை அடிச்சு காமெடி கிமெடி தோணுச்சுன்னா எடுத்து விடுறோம். ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்
பாய். சசிட்ட ஒரு பாய் வருங்க.
பாய் பாருங்க சசிட்டா, பாய் பாய் சசி.
ബായ്.